அடிப்படையில் வந்து ஒரு வரலாறை வந்து நம்ம எப்படி விவாதிக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு சமகால வரலாறு சமகால வரலாறு குறித்து நம்ம விவாதிக்கும் பொழுது, அதுவும் ஒரு போராட்ட அரசியல், ஒரு இனவெறிக்கு எதிராக, பாசிசத்துக்கு எதிரான ஒரு போராட்டத்தை குறித்தான விவாதம் வரும்பொழுது அது தனித்த செய்திகளாக மட்டுமே எடுத்துட்டு பேசுவது என்பது ஒரு அரசு சார்பான, அரசுக்கு தேவைப்படுகின்ற பிரச்சாரத்தை கட்டமைக்கக்கூடிய ஒரு யுக்தியாக இருக்கும். அது இப்போ உதாரணமாக எடுத்துட்டோம்னா, காஷ்மீரில் போராட்டத்தை பற்றி பேசும்பொழுது காஷ்மீர் என்பது என்னவாக இருந்தது, ஆங்கிலேயர் சென்றதுக்கு பிறகு அங்கிருந்த குரல்கள் என்ன, கோரிக்கைகள் என்ன, அதற்கு பிறகு இந்தியாவிற்கும் காஷ்மீர் அரசு, காஷ்மீர் மக்களுக்குமான உறவு, ஒப்பந்தங்கள், இப்படின்னு ஒரு பெரிய வரலாறுலாம் இருக்குது. அதற்கு பிறகு காஷ்மீரினுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டது, அங்கே போராடிய மக்கள் மீது நடத்தப்பட்ட ஒடுக்குமுறை, இப்படின்னு ஒரு பெரிய ஒரு வரலாறு இருக்குது. இதெல்லாம் பேசாம நேரடியாக இந்துத்துவவாதிகள் என்ன பேசுவாங்கன்னா, பண்டிட்டுகள் அங்கே இனப்படுகொலை செய்யப்பட்டாங்க, காஷ்மீரில் இந்துக்கள் வாழவே முடியல, காஷ்மீர் பண்டிட்டுகள் வந்து மிகப்பெரிய இனப்படுகொலை செய்து விரட்டப்பட்ட துயரத்தை வந்து நம்ம வந்து யூதர்களோடு நம்ம ஒப்புமை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக அந்த போராட்டத்தையும் அதற்கு பின்னால் ஒரு பெரிய வரலாறு இருக்குல்ல, போராட்ட வரலாறையுமே வந்து நீங்கள் மூடி மறைத்து அதன் மீது வந்து ஒரு சேர் வாரி வீசி அதை அப்படியே மூடிடுறது, அதனுடைய தர்க்கத்தையும் அதனுடைய நியாயத்தையும் வரலாற்று பின்னணியுமே அப்படியே மறைச்சிட்டு இந்த குறிப்பிட்ட பிரச்சனையை மட்டும் பேசுங்க அப்படின்னு வந்து பேசக்கூடிய ஒரு விஷயமா வந்து மாறிடும். இந்த மாதிரியான ஒரு யுக்திகள் வந்து நீண்ட காலமாக பேசப்படுது. இப்பொழுது சமீபத்தில் எடுத்துட்டோம்னா பாலஸ்தீன போர் நடந்து கொண்டிருக்கிறது. மேற்குலகம் எல்லாமே இஸ்ரேலுக்கு ஆதரவாக நிற்கிறார்கள். இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் என்ன பேசுகிறார்கள் என்றால், அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் நடத்திய தாக்குதல், அந்த தாக்குதலில் கொல்லப்பட்ட அப்பாவி யூதர்கள், செடாட் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் நடத்தப்பட்ட அந்த தாக்குதல், அங்கே கொல்லப்பட்ட பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள், கடத்தி செல்லப்பட்டவர்கள், இதை பற்றி என்ன சொல்றீங்க அப்படின்ற இடத்துல இருந்து விவாதம் ஆரம்பிப்பாங்க. அப்ப என்னன்னா, ஹமாஸ் செய்தது சரியா, ஹமாஸ் நீங்கள் கண்டிக்க மாட்டீர்களா, ஹமாஸினுடைய படுகொலைகள் என்னவென்று சொல்வீர்கள், ஹமாஸ் கடத்தியது சரியா அப்படின்னு வந்து அதை மையமாக வைத்து விவாதத்தை ஆரம்பிப்பார்கள். ஏதோ மேற்காசிய பிரச்சனை அல்லது பாலஸ்தீனத்தினுடைய பாலஸ்தீன பிரச்சனை அல்லது பாலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்குமான இந்த சண்டையினுடைய மையப்புள்ளி அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த ஹமாஸ் நடத்திய அந்த ஒற்றை தாக்குதல் தான் மையப்புள்ளி என்பது போல மொத்த போராட்டத்தையும் ஒரு பிரச்சனையின் மையத்திற்கு கொண்டாந்து ஒரு ஒரு சம்பவத்தில் மையத்தில் நின்று அந்த சம்பவத்திலிருந்து வரலாறு திரும்ப பேசுறது அப்படிங்கிற இடத்துக்கு நடத்துவாங்க. எப்படி காஷ்மீர் என்பது பண்டிட்டுகள் வெளியேற்றம் தான் காஷ்மீர் வரலாறு, மொத்த வரலாறு என்பதை பேசுவதை போல, எப்படி பாலஸ்தீன பிரச்சனையை வந்து நான் அந்த அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் நடத்திய தாக்குதல் என்கின்ற இடத்திலிருந்து அந்த வரலாறை பேசுவது, அதற்கு முன்னாடி நடந்த படுகொலைகள், இனப்படுகொலைகள், தாக்குதல்கள், அங்கே அன்றாடம் நடக்கக்கூடிய கொலைகள், அன்றாடம் நடக்கக்கூடிய கைதுகள், நாற்பத்தி எட்டில் நடந்த நக்பா, அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நடந்த நக்பாங்கிறது கிராமங்களை மொத்தமாக அழித்தொழித்தல், இப்படியாக பாலஸ்தீன